என்னுடைய வனத்தை பாரு, மல்லிகைப்பூ பூத்து ஆய், கலகலகலகலன்னு மலர்ந்து குலுங்குகிறது பார்த்தியா?
பூத்து பூத்து குலுங்கு. அடடா.
என்னுடைய வனம் கால வைரவன் என்று பேர் சொன்னால் தேவர் கோபுரம் மாபுரம் கிட்ட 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 நடுங்கி இருக்கிற வனத்தை பார்த்தா தாங்களுக்கு தூக்கம் வந்த விடிய என்ன ஆட்டம் ஆடினு சொல்லலாம்னு பார்த்து அது தூங்க விடிய விடிய போக தண்ணி பாட்டு கூட எழுதி போங்க. வீட்டுக்கு போக முடியாது. வீட்டுக்கு போனீங்க வழியில மொன்னப்பாம்புக்கு செத்து கிடக்குது. பார்த்துக்கங்க, யாரு 6 மணி மட்டும் மண்டை விட்டு வீட்டுக்கு போகணும்னு மட்டும் நினைச்சியே பொண்ணு பொண்ணு போடுகிறாரு. அப்படி கால வயது என்று பேர் சொன்னார். தேவர் கோபுரம் மாபுரம் நடுங்கி இருக்கின்ற வனத்தை பார்த்தா அரகரா செப்பக்கானா தூங்கும் போது மணியை காணாமல் சிவனே சம்போ மகாதேவா என்று வந்து கொண்டிருப்பான் போல் இருக்கின்றது. அரகரா என்று சவுண்டு கேட்கின்றது.
போல் தெரியுதா?
அன்னவர் யார் என்று அறிந்து வருகின்றேன், அறிந்து வருகின்றேன்.
ஓஹோ.
இந்த காலத்தை நான் வேகமாக கடந்து செல்ல வேண்டும். கால வைரவன் வந்தானீரை காணிவேலு
காலவைரவன் வந்தானே,
வேகமான வேகம் கொண்டு
காணிவான
கடந்து அசீக்கிரம் செல்ல வேண்டும். ஆரோ ஒரு அரக்கனாகப்பட்டவன் இதை வழிபடமாக தெரிகிறது. யாரு கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும்.
ஆமா. படுவ படுவ என்னோட கால வயது என்று பேர் சொல்ற ஓடு ஓடு மாபெரும் நடுங்கி இருக்கின்ற நேரத்தில் தாங்கள் யார்? என்னுடைய வனத்தில் வந்தவன் யார்?
சாமி,
வந்த வழியாக ஓடிவிடு. இல்லை என்றால் என்னுடைய வெண்காலத்துக்கு இரையாய் விடுவாய்.
சாமி, நான் அந்த பலிப்பறை நோக்கி இது வழியாக பார்த்து வருவார்.
ஓடிவிடு.
நான் அழகா சுபசமா சம்பவம் மாணவன் இது வெளியாக போகிறேன். என் வழியை மறிக்கா சாமி, என் வழியை விட்டுவிடு.
சந்தையில மகனா இருந்தாலும் சரி, ஊர்ல பையனா இருந்தாலும் சரி, என்னுடைய மனத்திலே தாங்களுக்கு வழி கிடையாது.
ஆ ஆ
உயிர் பிச்சை தருகிறேன். வந்த வழியாக ஓடிவிடு, ஓடிவிடு.
சாமி, நான் தவத்துக்கு போகின்றேன். தலைவலி என் வழியை மறிக்காதே, என் வழியை விட்டுவிடு.
எந்த காலம் சொன்னாலும் என்னுடைய வனத்தை தாங்களுக்கு வழி இல்லை.
ஆ இல்லைனா இல்லைனா அப்படி இல்லைனா ஆ
வந்த வழியாக ஓடிவிடு, ஓடிவிடு. இல்லை என்றால் கச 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 கசக்கி நக்கி புழிஞ்சு
நக்கி விடுவான், நக்கி விடுவான்.
சாமி,
தின்னு வேண்டி வருவேன்.
சாமி, எனக்கு இது வழிமார்க்கமாக நான் பழகி பார்க்கிறேன் செல்கிறேன். என் வழியை மறிக்கா சாமி.
நீ எங்க நாளை சார் சென்று வாரு. என்னுடைய வனத்தை தாங்களுக்கு இடமே கிடையாது. வந்த வழியாக ஓடிவிடு, ஓடிவிடு.
சாமி, இந்த அரக்கன், இந்த அரக்கை எனக்கு வழிபட போல் தெரிகிறது.
ஆமா ஆமா.
இப்ப என் வானத்தை தொடுத்து அம்பலை போட்டு விட்டு நான் பிறகு நான் வடக்கு பறிக்கப்பட செல்ல வேண்டும்.
ஆ ஆமா. ஆ
சாமி, தாங்களுடைய பானம் என்ற அர்த்தம் பரிசா வந்த வழியாக ஓடிவிடு.
சாமி,
உயிர் பிச்சை தருகின்றேன். ஓடிவிடு.
சரி, நான் வழிபட தவறினால் என் அம்பை போட்டு விடுவேன். என் வில்லுக்கு இரையாகாதே சாமி, எனக்கு வழிவிடு.
பார்ப்போமா? யார் வில்லுக்கு இரையாவதை பார்த்து வருவோம்.
பார்ப்போமா?
பார்த்து ஓய்.
பார்ப்போம். பார்ப்போம்.
அக்கா பார்.
பெரிய விளக்கு கணைய பூட்டினேன். அர்ஜுனராஜ பெருமை.
சிலைய விளக்கு கணைகள் பூட்டினேன். அர்ஜுனராஜ சிறந்த அரக்கன் மீது பார்த்தேன்.
சிலைகள் மூட்டி கணைய தொடுத்தேனே. அர்ஜுனராஜ பெருமை எங்கள் தொடுத்து விட்டேன்.
சிலைய கணைகள் பூட்டினே, அர்ஜுனராஜ சிறந்த அரக்கன் மீதில் பார்த்தேன்.
பாவர் மூவர் தேவருக்கு அறிவுரையாக காண்டிபம். இந்த அரக்க அடியை என் காண்டிபம் சரணமடைந்து விட்டது. ஆச்சரியமாக இருக்கிறது. என்ன ஆச்சரியம்? என் கணைக்கு எதிர்கணை இல்லை. என் கணை இந்த அரக்கனடி அடி அரக்க காலிலே சரணமாகி விட்டது. என்னன்னு தெரியவில்லை. திரும்ப கணையை தொடுத்து என் அம்பை போட்டுவிட்டு பெரிய செல்ல வேண்டும். என் அம்பு, என் வில் இந்த அரக்க காலில் சரணமாகி விட்டது. என்ன ஆச்சரியமாக இருக்கிறது.
தம்பி, நீ பாரு. என்ன? இது என்ன போது பாரு. இதான அம்பு. அன்பு. நான் வரவே மாட்டேன். அன்புன்னு. ஏய் முருகே!
சாமி.
பார்த்தாயா?
பார்த்தேன்.
உன்னுடைய பாணம் என் காலடியை சரணமடைந்ததை பார்த்தாயா?
சாமி.
அதை பார்த்தாவது வந்த வழியாக ஓடிவிடு.
சாமி.
ஓடிவிடு.
என்று சொல்கிறேன். ஏன் அம்புக்கு இரையாகி விடாதே. என் வழியை மறிக்க வேண்டும். எனக்கு வழியை விட்டுவிடு. இல்லாட்டி என் கணையை தொடுத்துருவேன். சிறிய பூட்டி கணையை தொடுத்து, தொடுத்து
சிலைய வளைத்து கணைகள் பூட்டினேன், அர்ஜுனராஜ சிறந்த அரக்கன் மீதில் பார்த்தேன்.
தம்பி, நல்ல புத்தியா சொல்லுகிறேன்.
ஓய், நல்ல புத்திய சொல்றேன். முதல் பானம் போட்டேன், என் காலடியிலே சரம் அடைந்தது.
போட்ட. ஆமா.
மறுபடியும் நீ எடுத்து போட்ட.
போட்ட.
நீ போட்ட வந்துச்சா?
ஏ போட்ட.
நான் சாவனா?
சாவல.
இதோ, மறுபடியும் தாங்கள் எடுத்த சரமம் அடைந்ததை பார்த்தாயா?
சாமி,
அதை பார்த்தாலே வந்தவையாக ஓடிவிட உனக்கு உயிர் பிச்சை தருகின்றேன்.
சாமி, சாமி, நான் என்ன சொல்ல முடியும்? இது வழி பேரக்கமான போயிட்டான் சொல்ல வேண்டும். நான் வழிக்கு போற போய் சென்று நான் அடுத்த பால் வாங்கி நான் பெருதான் சொல்லுவேன் சாமி. எனக்கு வழி விட்டு விடணும். இல்லைன்னு சொன்னா நான் திரும்பி வீட்டுக்காக போக மாட்டேன் சாமி. எனக்கு வழி விட்டு தான் விடணும் சாமி.
எத்தனை நாள் சொன்னாலும் என்னுடைய வளர்த்தலை தாங்களுக்கு வழி கிடையாது தம்பி.
நீங்க யாருங்க?
அப்படியாக வந்த வழியாக ஓடிவிடு.
நீங்க யாரு
நான் யார் என்று கேட்கின்றாய்?
சாமி?
தாங்கள் பார்த்து தாங்கள் யார் என்று கூறுகின்றீர்கள்?
சாமி, அது கூட
தாங்கள் தாங்களை அழைத்தல் நான் அனுமதி கிடையாது.
சரி
தாங்களுடைய வரலாறு எடுத்து அழைக்க வேண்டும் என்றால் இதோ என்னுடைய மலையை பார்த்து கூறிவிட்டு, செடியை பார்த்து கூறிவிடு, அதோ ஓடுகின்ற நதியை பார்த்து கூறிவிட்டு வந்த வழியாக ஓடிவிடு, ஓடிவிடு.
சரி சாமி, சரி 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 சாமி, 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 நாங்கள் உங்க பேராவது பூர்வ சடலுக்கு மலை செடி கொடி கல் கொலை என்று சொல்லிவிட்டேன் சாமி. எங்க பேராவது கூறுகிறேன் சற்று கேளுங்க சாமி. சாமி, எங்க கூட சொல்லக்கலா சாமி, குருநாடா குருகுலமா
சாமி எங்க சொல்ல சாமி குருநாடா குருகுலமா.
சாமி, எங்க கூட சொல்லக்கா சாமி, குருநாடா குருகுலமா
சாமி எங்கள் ஊரா சொல்ல சாமி குருநாடா குருகுலமா.
குந்துலவி பெற்றெடுத்த சாமி குலமணிங்க ஐவரங்க
சாமி குந்துதேவி பெற்ற செல்வம் சாமி குலமணிகள் ஐவனார்கள்.
பாண்டிமக ராசம்பத்த சாமி பஞ்சவர்கள் ஐவரங்க
சாமி பாட்டு மன்னன் பெற்றெடுத்த சாமி பாண்டவர்கள் ஐவனார்கள்.
ராஜம் பெற்ற சாமி பாண்டவர்கள் ஐவரங்க
சாமி பாட்டு மன்னன் பெற்றெடுத்த சாமி பாண்டவர்கள் ஐவனார்கள்.
நாடு நகர வந்தோம் சாமி, நாடு மக
சாமி நாடிழந்தோம் நாட்கள் இழந்தோம் சாமி நாலு வகை சேரிழந்தோம்.
காடு விட்டு வீடு விட்டு காடு வந்த சாமி வேந்தகிரி
சாமி வீடு விட்டு காடு வந்தோம் ஐயோ வேந்தகிரி போகிறானோ.
படையிலே தோக்கடித்தான் சாமி பாவிகிரி போகிறார்.
சாமி பாண்டுரங்கன் பெற்றெடுத்த சாமி பாண்டவர்கள் ஐவராக்கள்.
படையிலே தோக்கடித்தான் சாமி பாண்டிமர
சாமி பகடினாலே தோற்கடித்தா சாமி பாவிகிரி போகிறானா.
சோதரியே தோக்கடித்தான் சாமி கிருஷ்ணகிரி போகிறானே.
சாமி எதிரமே இப்பதற்கு சாமி எவ்விசையில் நான்
நாடு விட்டு காடு வந்த சாமி பாவிகிரி போகிறானே. நாங்கள் இப்படியெல்லாம் வாழ்ந்து வருகிறோம் சாமி. இது வழிமார்க்கமாக நான் வடக்கு வழிக்கு சென்று இது வழிமார்க்காக போய் வரணும். இன்னும் சொல்லி வர சாமி.
கூறுங்கள் தம்பி.
சாமி குடிக்க தண்ணி இல்லை சாமி, ஓடி கலந்து விட்டான்.
சாமி குடிக்கிற தண்ணீரிலே பாவி கொடியனத்தை தான் கலந்தா.
போகுகிற வழிகளிலே சாமி பொய்குலியே நாட்டு வச்சா.
சாமி போகு நல்ல பழிதானிலே பாவி பொய்க்குழிகள் வெட்டி வைத்தார்.
அகவல்லி உண்டடைச்சு சாமி அக்கினியே போட்டுனானே.
சாமி நடக்கு நல்ல பழிதானிலே பாவி நச்சு முல்லை நாட்டி வைத்தார்.
சாமி இப்படியெல்லாம் எங்களை பால் தெரியாதும் படையை நோக்கடி பகலை தோக்கடிச்சு அந்த 12 வருஷம் பாராளுமன்றம் சென்று ஒரு வருஷம் ஐங்கவரம் முடிந்து விட்டால் உங்கள் நாடு பகுதி நேரம் தெரிவித்தால் அதுக்கு ரோமரசனம் தெரிவித்தால் சாமி எங்க அண்ணன் தர்மநாத்தை தெரிவித்தால் தர்மநாதா நீங்கள் இப்படியே 12 ஒரு வருஷம் பாராட்டம் இருந்தால் உங்களுக்கு நாடு கிடைக்காது, 9 வருஷம் ரோமரை சென்று விட்டால் ஒரு நாடு கிடைக்காது அப்படி தெரிவித்து விட்டால் எங்கள் தர்மநாத்தை. அதுக்கு என் அண்ணன் கூறினார். சாமி எனக்காக எங்க அக்கா எங்க தங்கச்சியும் 200 ரூபாய் புதிய அள்ளி வழங்கியிருக்கார்கள். அந்த வெள்ளிங்கிரி ஆண்டவர் எதுபோல் வளர்கிறதோ அதுபோல் வளர வேண்டும், வாழ வேண்டும், வளர்க. பார்த்துக்கிறேன். நன்றி, நன்றி, அந்த வணக்கம்.
புதுப்பட்டி மக பிச்சை மனிதனே அவன் எனக்காக 100 50 100 அள்ளி வழங்கியிருக்கார். அன்னவர் குடும்பம் அந்த வெள்ளிங்கிரியானது எப்படி வளர்ந்தோ அவர் வளர்ந்த வளர்ந்து பார்க்கிறேன். நன்றி என்று அந்த வழக்கம் அப்படி தெரிவித்தார். அண்ணன் தர்மநாடு தெரிவித்துட்டார் அந்த ரோமரசன். அது பிரகாரம் என்ன செய்ய வேண்டியது? ரோமர் இந்த 12 பாடங்களை முடிச்சு 9 ரோமர் முடிச்சு நாங்கள் காட்டிலே சாகுறதா எங்களுக்கு ஒரு வழிகாட்ட மாட்டேன்னு எங்க அண்ணன் தருமனை புலம்பிக் கொண்டிருக்கும் பொழுது அப்ப கேட்டார் ரோமர் அவர், தருமனா உங்களுக்கு ஆறு உறுதுணையாக இருக்கிறது அப்படி கேட்கும் பொழுது எங்களுக்கு அந்த கண்ணாமலை எங்களுக்கு உறுதுணையாக இருக்கின்றது என்ன தருமனை தெரிவித்து விட்டார். அப்படியா இருந்தால் அந்த துரியோதனன் நாகாத பாலங்களை ஒரு நாள் வைத்த பால் கொடுத்து வந்து வருகிறான். அந்த கிளையை சேர்க்கிறதுக்கு எதிர்கிறது இல்லை. நீங்கள் உங்க அண்ணன் கண்ணமனை அழைச்சு நீங்கள் ஏதோ வழிகட்டி தகுந்த ஓதி கேட்டு தெரிவித்தார். அது பிரகாரம் எங்க அண்ணன் தருமனர் கூப்பிட்டு ஓதனை கேட்டு விட்டார். அது பிரகாரம் நாங்க கேட்கும் போது ஆற ஒருவன் வடகத்தை சென்று வந்தால் நீங்க பாதிராஜாத்தை பெருவான் சொல்லிவிட்டார்கள். அது பிரகாரம் நான் பாதிராஜை செய்வதற்கு வடகை போது சாமி இதுதான் சாமி நடந்து கொண்டு இருக்கிறது. சாமி இன்னும் சொல்லுகிறா
சொல்கிறேன். தாங்கள் அண்ணன் மீது கோபித்து சென்று கொண்டிருக்கின்றது. அந்த பாசுபதாஸ்திரத்தை பெற்று வர வேண்டும் என்று அண்ணர் மீது கோபித்து செல்கின்றீர்கள்.
சாமி?
நான் கால வைரவன் என்றால் அந்த துரியோதனனுடைய வஞ்சிக்கப்பட்டவன் தான் நான் கால வைரவன். அந்த துரியோதனனை ஜெயிக்க வேண்டும் என்று நானும் 12 வருஷமாக நான் தவம் புரிந்து வருகின்றேன்.
சாமி எனக்கு தெரியுது, இன்னும் தெரிவிக்கிறேன் சாமி.
எப்படி என்றால் அந்த துரியோதனை ஜெயிக்க வேண்டும், என்னுடைய நாடு பரிபூர்ணமாக வாழ வேண்டும் என்று நான் தவம் புரிந்து வருகின்றேன்.
உண்மைதான் சாமி.
ஆகையினாலே தாங்கள் சரியா தற்க நேரத்தில் தாங்கள் வந்து கொண்டீர்கள்.
உண்மைதான் சாமி.
அர்ஜுனா, எப்படி சென்றால் அந்த பாசுபதாஸ்திரத்தை எப்படி பெற்று வருவீர்கள் அர்ஜுனா?
சாமி சரி சாமி, நான் சின்ன சொல்லுவேன் கேள் சாமி.
ஓஹோ, என்ன சொல்ற கூறுகள்.
சாமி குருநடா குருகுலமா சாமி குஞ்சிதேவி சத்தமக்கா
சாமி குருநாதா குருகுலமா சாமி குந்துதேவி பெற்றமலா
குருநடா குருகுலமா சாமி குஞ்சிதேவி சத்தமக்கா
சாமி குருநாதா குருகுலமா சாமி குந்துதேவி பெற்றமலா.
சாமி தருமனுக்கு சாமி
சாமி தருமருக்கு பின் பிறந்த சாமி அர்ஜுனனோ தானும் வந்தேன்.
சாமி
சாமி தருமருக்கு முன் பிறந்த சாமி அர்ஜுனனோ இங்கு வந்தேன்.
சாமி சகல சகல சொல்லப்பட்ட சாமி
சாமி என்ன செய்வோம் யாது செய்வோம் சாமி இவ்விதைக்கு என்ன செய்வோம் சாமி? நாலு பேரு பிறந்த சாமி அர்ஜுனனோ தானும் வந்தேன்.
எங்க விட்டு எங்க சாமி நாடி வந்தோ
சாமி நாடிழந்தோம் நகரிழந்தோம் சாமி நாலு வகை சேரிழந்தோம்.
கங்கபுத்திரன் கங்கபுத்திரன்
கங்க உத்தரன் உன்னுடைய பாட்டன் என்று கூறுகின்றீர்கள் அர்ஜுனா.
உமாசாமி
ஆகினாலே அண்ணல் மீது கோபித்து சென்று அந்த வாசுரத்திற்கு பெற்று வர வேண்டும் என்று சென்று கொண்டிருக்கின்றீர்கள் அர்ஜுனா.
உமாசாமி.
அப்படி அண்ணல் மீது கோபித்து சென்றால் அந்த பாசுரத்தை எப்படி பெற்று வருகிறார் அர்ஜுனா?
சரி சாமி, எங்க அண்ணனும் சிறு கண்ணபுரம் என்னை பள்ளசாலை பக்கம் வரும்பொழுது என்னை எழுவாக பேசிக் கொண்டார் சாமி. அதனால அண்ணன் மீது கோபம் கொண்டு அதே போல சென்று அந்த படைகளை சென்று இந்த பாதவனை கட்டி பாதுகாப்பு பெற்றலாம் இந்த வழியாக சென்று போகிறேன் சாமி, சென்று போகிறேன்.
அர்ஜுனா, அண்ணர் வந்துட்டாலே பேசிக் கொண்டார்கள். அண்ணர் மீது கோபித்து நான் சென்று அந்த பாசுரத்தை பெற்று வருகிறேன் என்று சென்று கொண்டிருக்கின்றீர்கள் அர்ஜுனா.
உண்மைதான் சாமி, உண்மைதான்.
அர்ஜுனா, பரவாயில்லை. அப்படி சென்று பார்க்க வருவதால் தாங்கள் கருத்தை யோசனை சொல்லுகின்ற கூறிவிடுங்கள்.
அப்படியே சொல்லுங்க சாமி,
இதோ என்னிடத்தில் இருக்கக்கூடிய மக்களை கப்பத்தை தருகின்றேன். அதை பெற்று சென்று அடுத்த வனம்
அப்படியே அப்படியே ஆடு சாமி. எது என் தாய் சின்னம்மா சூட்டப்போர், எங்க ஐயா சுத்தப்பா கொண்டாய் சின்னம்மா எனக்காக 100 ரூபாயை அள்ளி வழங்கியிருக்கார்கள். அன்னவர்கள் மூலம் அந்த வெள்ளிங்கிரி nadakam எப்படி வளருதோ அதுபோல் வளர வேண்டும், வாழ வேண்டும். பார்த்துக்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.
அர்ஜுனா, 31 கம்பத்தை தருகின்றேன்.
சாமி.
அதைய பெற்றுச் சென்று.
அப்படியா சாமி?
அடுத்த வனம் சென்று.
சரி.
காளியாய் தேவியிடமும் சென்று.
சரி. சரி சாமி.
அன்னவரிடத்திலே 31 கம்பம் ஒன்று இருக்கிறது.
சரி. சரி.
அதையும் பெற்று சென்று.
சரி.
அதற்கு பிறகு.
சரி.
நம்மளுடைய மாமனாகிய மாய கண்ணனிடத்தில் சென்று.
சரி. சரி.
61 கம்பம் இருக்கின்றது.
சரி சாமி.
அதையும் பெற்று.
சரி.
அதற்கு பிறகு.
சரி.
அண்ணர் மேலில் கோவித்து சென்றீர்கள் அல்லவா?
சரி. உண்மைதான் சாமி.
அண்ணனிடத்தில் சென்று.
சரி.
நல்லாசை பற்றி.
சரி.
அண்ணனிடத்தில் விடை வாங்கி.
சரி.
அண்ணர் கையில் இருக்கக்கூடிய.
சரி.
சூடாமணி புஷ்பம் ஒன்று தருவார்.
சரி சாமி.
அதையும் பெற்று.
சரி.
அதற்கு பிறகு சென்று.
சரி.
அரகரா சிவனா என்று.
சரி சாமி.
அந்த 91 கம்பத்தை சுமந்து கொண்டு.
சரி சாமி.
வடகைலாசம் சென்று.
சரி.
அந்த பாசுபத அஸ்திரத்தை.
சரி.
பெற்று வர வேண்டும் அர்ஜுனா.
அப்படியா சாமி?
அண்ணனிடத்தில் சென்று.
அப்படியா?
விடைபெற்று.
அப்படியா?
பிறகு சென்று வருகிறார்.
அப்படியே சாமி.
இதோ, வெற்றி உங்களுக்கு. சென்று வருகிறார்.
அப்படியா சாமி?